இந்த எபிசோட்ல சாபம் வாங்கிய தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு எழுதியிருக்காருங்க. அது என்னன்னு பார்ப்போம். அது என்னன்னா, தஞ்சை பெரிய கோவிலின் அஸ்திவாரம் மட்டும் சுமார் ஐந்து பனை அளவிற்கு சாரம் இறக்கி ஐம்பத்தோரு தலச்சான் பிள்ளைகள் உயிரோடு படுக்க வைத்து மேலே சாந்து கொட்டி அந்த கோவிலின் பீடம் எழுப்புவதற்கே கிட்டத்தட்ட அடிமைகள் கதற துவங்கி விட்டார்கள் அப்படின்னு எழுதியிருக்காருங்க. இத படிக்கும்போது நமக்கே ஒரு மாதிரியா இருக்குல்ல. சரி, அடுத்து என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம். கோபுரத்தின் விமானம் என்ற மேல்தளம் இருக்கிறதே, அது ஒரே கல், கிரானைட் கல் என்று வெட்டியெடுக்கப்படும் செம்பாறையை வெட்டி எடுத்து வந்து இரவு பகல் இரவு பகல் என்று செதுக்க செம்பாறை மேலும் சிகப்பானது. அதை மேலே கொண்டு போய் சேர்க்க சுமார் இருபது கிராமங்களை அழித்தான் மன்னன். அழித்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது கிலோமீட்டருக்கு ரோட்டை ஆரம்பித்து படிப்படியாய் மேம்பாலம் போல் கட்டிக்கொண்டே வந்தான். கோபுரம் வரை பாலம் கட்டி சுமார் இருபத்தைந்து யானைகள் உருட்டிக்கொண்டே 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 சென்று அதை மேலே ஏற்றி பொருத்திய பின் மீண்டும் அடிமைகளை கொண்டு வந்து பாலத்தை முழுவதும் இடிக்க சொல்ல ஒட்டுமொத்த மக்களும் மனிதன் இவ்வளவு கொடுமைகளை தாங்கி ரத்தம் கொட்டி கடவுளை வணங்க வேண்டுமா என்று ஒரு கேள்வி எழ இன்று வரை பதில் இல்லை அப்படின்னு எழுதியிருக்காருங்க.
இந்த நூல்கள் கிடைக்கும் இடம் கொக்கிந்தா பதிப்பகம், சென்னை. தொலைபேசி எண் nine triple four zero three five double six seven. மேலும் nine double four five double seven one nine three two. நன்றி.